அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அந்த காணொளி ராகு திசை என்ன பண்ணும், ராகு திசை தன்னுடைய பதினெட்டு வருஷங்களில் ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே ராகு திசை சனி திசை ரெண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுமையான பலன்களாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பயந்துக்குவாங்க. சில இடங்களில் ராகு இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல பலன்களை கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனியும் அதே மாதிரி தான். பொதுவாகவே பாவகிரகங்கள் மூணு ஆறு பதினொன்று உபஜய ஸ்தானங்களில் நிற்கும்போது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சனியாக இருக்கட்டும் ராகா இருக்கட்டும் ரெண்டுக்குமே அது பொருந்தும். இங்கே நம்ம பார்க்க போகிறது இந்த ராகு தசை பதினெட்டு வருஷங்களில் என்னென்ன மாதிரி பலன்கள் நடக்கும், அந்த ராகு திசையில் வர ஒன்பது புத்திகள்லையும் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. பழைய நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, ராகு மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த அஞ்சு இடங்களில் நின்றுச்சு அப்படின்னா தன்னுடைய தசையில் பதினெட்டு வருஷமும் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுதுங்க. ராகு மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த அஞ்சு இடங்களில் நிற்கும்போது தன்னுடைய பதினெட்டு வருஷங்களில் அந்த தசை நடக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லுதுங்க. அந்த ஆதிபத்தியத்திற்கும் இடத்திற்கும் தகுந்த மாதிரி பலன்களை நல்லாவே கொடுக்கும். காரகத்துக்கு தகுந்த மாதிரியும் பலன்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுது. சரி, இந்த மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்தில் இல்லை, மற்ற இடங்களில் இருக்கிறது. லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்றில் இருந்தது அப்படின்னாலும் நல்ல பலன்களை கொடுக்கும். மற்ற இடங்கள் லக்னத்துக்கு மூணு அல்லது ஆறு அல்லது பதினொன்று இந்த மாதிரி இடங்கள் இருந்துச்சுனாலுமே நல்ல பலன்களை தான் கொடுக்கும்.
சரி, மூணு ஆறு பதினொன்று அப்படின்னு வரல. ஆக ராகு தசை அந்த பதினெட்டு வருஷமும் கெடுதலே பண்ணுமா அப்படின்னா அப்படி இல்லை. அதில் சில நன்மைகளும் நடக்கும். சரி, இந்த மாதிரி அமைப்பு இல்லை. அதாவது மேசத்தில், ரிஷபத்தில், கடகத்தில், கன்னியில், மகரத்தில் இல்லை. லக்னத்துலேருந்து மூணு ஆறு பதினொன்று அந்த அமைப்பும் இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் நடக்கும்? இங்கே பாருங்கள். அப்படி இருக்கும்போது தான் இந்த பலன்கள். ராகு திசையில் ராகு புத்தி கொஞ்சம் கடுமையான பலன்களாக தான் இருக்கும். ராகு திசையில் சனி புத்தி ரொம்ப கடுமையான பலன்களாக இருக்கும். ராகு திசையில் கேது புத்தி ரொம்ப கடுமையான பலன்களாகும். ஆக ராகு திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, ராகு திசையில் கேது புத்தி, இந்த மூணு புத்திகளும் கொஞ்சம் கடுமையான பலன்கள், கெட்ட பலன்கள்லாம் நிறைஞ்சிருக்கும். அடுத்து பாருங்கள், ராகு திசையில் சூரிய புத்தி, இதுவும் இந்த கெடுதல் செய்யக்கூடிய இந்த அமைப்பில் பாதி கெடுதல் இருக்கும். ராகு திசையில் சந்திர புத்தியுமே அந்த அளவுக்கு சிறப்பில்லை. ராகு திசை செவ்வாய் புத்தியுமே அந்த அளவுக்கு சிறப்பில்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். எனவே ராகு திசை குரு புத்தி, ராகு திசை புதன் புத்தி, ராகு திசை சுக்கிர புத்தி, இந்த மூணு தான் ஓரளவுக்கு பலன்களை தரும். எப்போ அந்த ராகு மேசத்தில் இல்லாமல் இருந்து, கடக ரிஷபத்தில் இல்லாமல் இருந்து, கடகத்தில் இல்லாமல் இருந்து, கன்னியில் இல்லாமல் இருந்து, மகரத்தில் இல்லாமல் இருந்து, லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்று அப்படிங்கிற அமைப்பு இல்லாமல் இருந்தால் இந்த பலன்கள் தான் நடக்கும். சரி, ராகு திசையில் ராகு புத்தி என்ன நடக்கும்? ராகு திசையில் ராகு புத்தியில் பொருளாதார நஷ்டம் ஏற்படும், குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், கொஞ்சம் துன்பம் அதிகமாக இருக்கும், குடும்பத்தை விட்டு பிரிகிற சூழ்நிலை கூட வரும், இடம் மாறுதல், தொழில் மாற்றம், மனசில் ஏதோ ஒரு இனம் புரியாத கலக்கம், இந்த மாதிரி இந்த ராகு திசை ராகு புத்தியில் நடக்கும். மறுபடியும் சொல்கிறேங்க, அந்த ராகுவானது தசை நடத்தும் போது ராகு மேசத்தில் இல்லை, ரிஷபத்துலேயும் இல்லை, கடகத்துலேயும் இல்லை, கன்னியிலையும் இல்லை, மகரத்துலையும் இல்லை. இந்த அஞ்சு இடத்துல இருந்தால் நல்ல பலன்கள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால், லக்னத்துலேருந்து மூணு ஆறு பதினொன்றில் இருந்தாலும் நல்ல பலன்கள் தான். இந்த அமைப்பு ரெண்டும் இல்லாமல் இருந்து அந்த ராகு திசை ராகு புத்தியில் மேற்சொன்ன மேற்கண்ட பலன்கள் நடக்கும். சரி, ராகு திசை குரு புத்தியில் என்ன நடக்கும் பாருங்க.
கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த குருவுக்கு சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் நடைபெறும். திருமணம் கைகூடும், வேலை வாய்ப்பு கூடும், தொழில் மாற்றம் இருக்கும், நல்ல மாற்றமாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும் ராகு திசை குரு புத்தியில். சரி, ராகு திசை சனி புத்தியில் கடுமையான பலன்களாக தான் இருக்கும். சனி அப்படிங்கிறவரே நோய்க்காரகர். ஏதாவது ஒரு இனம் புரியாத நோய் ஒன்று தாக்க ஆரம்பிக்கும். வம்பு வழக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, பக்கத்து நிலத்துக்காரங்கிட்ட, உற்றார் உறவினரிடம் சண்டை, கோர்ட்டு கேஸு, இது எல்லாமே இந்த ராகு திசை சனி புத்தியில் நடக்கும். ராகு திசை புதன் புத்தி. அடுத்தது புதன் கல்விக்கு அதிபதி. பொதுவாகவே தெய்வ பக்தி கூடும், குழந்தைகளுடைய படிப்பு நல்லாயிருக்கும். ஆனாலும் அதுலேயும் சில பிரச்சனைகள் வந்து இருக்கும் அந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி. அடுத்தது ராகு திசையில் கேது புத்தி. இது ஒரு இருக்கிறதுலையே இந்த ராகு திசையிலே மிக கடுமையான ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். குழந்தைகளுக்கு மெதியாக மெதுவாக நல்லா பாதிக்கும். உடல் ரீதியான தொந்தரவுகள் நல்லாயிருக்கும். குடும்பத்தை விட்டு இந்த ஜாதகர் பிரிய நேரிடும். தொழில் முடக்கம் ஏற்படும். அரசாங்கத்தால் தண்டனை வரக்கூடிய அளவுக்கு பாதிப்பு இருக்கும் ராகு திசை கேது புத்தியில். இந்த கேது வந்து அமைதியாக இருந்து கெடுப்பாருங்க. ராகு பிரம்மாண்டமாக இருந்து கெடுப்பார். அதனால் கொஞ்சம் வாய் அடக்கம் இந்த டைமில் தேவை. முயற்சியும் சிலது வீண் முயற்சி இதெல்லாம் நடக்கும். சரி, ராகு திசை சுக்கிர புத்தி. இந்த டைமில் சுக்கிர புத்தி அப்படிங்கிறதுனால சுக்கிரன் சுபிட்சக்காரகன், பொன்னும் பொருளும் ஆபரண சேர்க்கை, வண்டி வாகனம் எல்லாம் சேரும். ஆனால் ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கும், ஜாக்கிரதையாக இருக்கணும். மெயினாக ஒரு ஜாதகர் ஆணாக இருந்தால் பெண்களிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்ணாக இருந்தால் ஆண்களிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் புது சிந்தனை, மனக்குழப்பம், புது உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த ராகு தசை சுக்கிர புத்தியிலேயே.
இந்த ராகு திசை சுக்கிர புத்திலேயே கல்யாணம் நடக்கும். அதிகமாக காதல் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருத்தமும் சரியாக இருக்கிற மாதிரி பொருந்தி நம்ம வந்து பண்ணுறது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ராகு திசை சூரிய புத்தி. இந்த சூரிய புத்தியும் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் ஆதரவு கிடைக்கும் சூரியன் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி அதில் சில பிரச்சனைகளும் இருக்கும். குடியிருக்கிற இருப்பிடம் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் கொஞ்சம் முடக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பலன்கள்லாம் இந்த சூரிய புத்தியில் நடைபெறும். சூரியனானவர் கொஞ்சம் சூட்டு கிரகம், உடம்பு கொஞ்சம் சூடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கங்கே கொப்பளங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தது சந்திர புத்தி. சந்திரன் வந்து மனோகரகன், அதனால் வந்து மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அம்மாவுக்கு உடல் ரீதியான தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புது முயற்சி எதுவும் முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடாது. அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க அல்லது ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்க, பிறரிடம் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேலிடம் உத்தரவு என்ன செய்தோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அடிக்கடி இடமாற்றம் ஏற்பட இந்த சந்திர புத்தியில், ராகுத சந்திர புத்தியில் மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய மனசும் மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்தது ராகு திசை செவ்வாய் புத்தி. இந்த டைமில் கரண்ட்டு, நெருப்பு இந்த ரெண்டுலேயும் ஜாதகர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி விஷம் இதுலேயும் கொஞ்சம் இருக்கும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கும். சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உற்றார் உறவினரிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொருளாதார பிரச்சனை ஏற்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்கும். செவ்வாய் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னா மண் ஏதாவது மண் மனை வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி இந்த செவ் ராகு திசையில் ஒன்பது புத்திகளும் இந்த மாதிரி தான் வேலை செய்யும். பொதுவாகவே இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே ஒருத்தருக்கு ராகு தசை வந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப அதிகமாக வந்ததுன்னு வச்சுங்களேன், இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே வருது, ஐம்பது ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரி மேலே வருது, அவங்களுக்கு அந்த பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். வயசாக வயசாக அந்த பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் ராகு திசையில். இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பதுக்குள்ளே அதுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த ராகு திசை இந்த மாதிரி மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடத்துல இருக்கும்போது நல்லாயிருக்கும்.
அடுத்தது ராகு கேது வர்க்கோத்தமம் அப்படின்னு வச்சிங்களேன், அதாவது ராசிலையும் நவாம்சத்துலேயும் ஒரே வீட்டில் இருக்கிறது வர்க்கோத்தமம். ராகும் கேதும் வர்க்கோத்தமம் அடைஞ்சிருந்தாலும் அந்த தசை முழுசும் பதினெட்டு வருஷமும் நல்ல பலன்களை கொடுக்கும். எனவே ராகு திசையை நினச்சி நம்ம கலங்க வேண்டியதில்லை. இதன்படி நம்ம தெளிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே ராகு திசைக்கு பரிகாரம் வந்து திருநாகேஸ்வரம் சென்று ஒரு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா, அந்த ஈசனை தரிசிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த தசை முழுசும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதிக கெடு பலன்கள் எதுவும் நடக்காது. அந்த பதினெட்டு வருஷமும் ராகு காலத்தில் அம்மனுக்கு தீபம் போட்டு வழிபடுறது ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.